இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். புத்தி சொல்லுதல். கர்த்தர் நமக்கு தொடர்ந்து கற்றுத்தரப் போகிறார். எதை பற்றி என்றால், தேவனுக்கு முன்பாக நாம் சரி என்று நினைத்து செய்யும் காரியங்கள் இருக்கிறது. ஆனால் வசனம் என்ன உண்மையில் கூறுகிறது என்பதை பார்க்கும்போது இந்த காரியங்கள் சரியில்லாததாக இருக்கலாம். அதை புரிந்து கொள்வதற்கும் அந்த மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கும் நாம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரும் திருத்தத்திற்கு, சிக்ஷைக்கு, கடிந்து கொள்ளுதலுக்கு நாம் திறந்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை சிட்சிப்பது போல அவர் நம்மை சிட்சிக்கிறார், கடிந்து கொள்கிறார். உலகத்தில் இருக்கும் பிரச்சனைகள், நாம் சுமக்கின்ற எல்லா காரியங்கள், எல்லா பாரங்கள், இவற்றை புறம்பே தள்ளிவிட்டு நாம் இயேசுவிடம் வருவோம். நன்றியோடு கூடிய ஜெபங்கள் அவருக்கு தெரியட்டும் என்று வேதாகமம் கூறுகிறது. அதனால் உங்கள் குரல்களை உயர்த்தி அவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் உங்களுக்கு செய்தவற்றிற்காக நன்றி செலுத்துங்கள். நல்ல காலை உணவு உண்டீர்கள் என்றால் அதற்காக நன்றி செலுத்துங்கள். நேற்றைய தினம் நல்லதாக இருந்தால் அதற்காக நன்றி செலுத்துங்கள். நீங்கள் நன்றாக உறங்கினீர்கள் என்றால் அதற்காக நன்றி செலுத்துங்கள். அவர் நல்லவர். உங்கள் சத்தத்தை, குரலை உயர்த்துங்கள். தேவைப்பட்டால் அவருக்கு துதி பலி செலுத்துங்கள். ஆனால் கர்த்தருக்கு நன்றி செலுத்துதல் உங்களுடைய இதயத்திலிருந்து பாய்ந்து ஓட வேண்டும். சில வேளைகளில் நீங்கள் சரியானவைகளை கூறலாம். மற்றவர்களுக்கும் நமக்கும் நீங்கள் நீதிமானாக தோன்றலாம். கர்த்தர் நம்முடைய இதயங்களை சோதித்து பார்க்கிறார் என்று வசனம் கூறுகிறது. ஒரு போதகராக போதகர் அவர்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு உணர்வுள்ளவர்களாக இருக்க கற்றுக்கொண்டதாக போதகர் கூறுகிறார்கள். அதாவது இன்றைய சர்வீஸ் ஆராதனை அல்லது வேறு எந்த ஆராதனை என்றாலும் அவர்தான் என்பதில் சர்வீஸ் ஆராதனை என்ற வார்த்தையை போதகர் பொதுப்படையாக பயன்படுத்துவதாக கூறுகிறார். இதயத்திலிருந்து நாவு பேசுகிறது என்பது நமக்கு தெரியும். கர்த்தருக்கு நம்முடைய இதயம் தெரியும் என்பதும் நமக்கு தெரியும். போதகர் கூற வருவது என்ன என்றால், மற்ற மனிதர்களுக்கு முன்பாக அல்லது உங்களுக்கு முன்பாக சரியாக இருப்பதற்கு பதிலாக தேவனோடு சரியாகிக் கொள்ளுங்கள் என்கிறார். குறிப்பாக இந்த கடைசி நாட்களில் இதுதான் நம்மை காப்பாற்றும், ரட்சிக்கும்.
நம்முடைய நீதி அல்ல, அவருடைய நீதி. அதனால் அவரிடம் வாருங்கள். சோர்ந்து போய் இருக்காதீர்கள். சுய பரிதாபத்தில் மூழ்காதீர்கள். அவரை துதியுங்கள். தாவீது ராஜா, என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய் என்று கூறினார். அவர் தொடர்ந்து இவ்வாறு கூறுகிறார். தன்னுடைய ஆத்துமாவை கர்த்தரை நம்ப கூறுகிறார். மேலும் நான் அவரை இன்னும் துதிப்பேன் என்று கூறுகிறார். அப்படியென்றால் இதுவும் கடந்து போகும். அவ்வளவு நல்லவர் நம்முடைய தேவன். அதனால் உங்களுடைய வாழ்க்கையையும் இதயத்தையும் அவருக்கு கொடுங்கள். நீங்கள் திட்டமிட்டபடி ஒருவேளை காரியங்கள் செல்லாமல் இருக்கலாம். ஆனால் என்னவாக இருந்தாலும் நம்முடைய தேவன் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. அவர் உங்களை தோல்வியடைய செய்ய மாட்டார். நமக்கு அவரின் திட்டங்கள் மற்றும் நோக்கங்கள் தெரியும். அதை நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்கவில்லை என்றால் நமக்கு நம்முடைய திட்டங்கள் அல்லது நோக்கங்கள் இருக்கலாம். இல்லையென்றால் நாம் அவரில் முழுமையடையாமல் இருக்கலாம். அவர் நம்மில் தொடங்கிய நற்கிரியையை முடிவுக்கு கொண்டு வருவார். தொடர்ந்து செய்யுங்கள், விடாமுயற்சியோடு இருங்கள் என்று கூறி போதகர் உங்களை ஊக்கப்படுத்த விரும்புவதாக கூறுகிறார். போதகரிடம் இருப்பது எல்லாம் இதுதான், நம்பிக்கை மற்றும் உறுதியும். அது நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. அதனால் அவரை ஆராதிப்போம். அவரை தொடர்ந்து ஆராதிப்போம்.
உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church, அதாவது H E L P at L A M P S T A N D dot C H U R C H அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.